Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. சுவையான ring murukku தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எல்லாத்துக்கும் முறுக்கு இது மாதிரி ரிங் முறுக்கெல்லாம் நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே என்ன பண்டம் பலகாரம் அது மாதிரிலாம் செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைங்க எப்போ கேட்குறாங்களோ அப்போ வந்து நம்ம நல்லா வந்து ஏர்டைட் பாக்ஸில் க வச்சிட்டோம்னா ஒரு பத்து நாள் ஆனாலும் கெடாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெய் குடிக்காமல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க இந்த ring murukku. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா, நம்மளுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் வந்து ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி. ஸோ நான் இன்றைக்கி ரெண்டு கப்பு அரிசி மாவு வச்சு செய்கிறேன். செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைங்க வந்து எப்போ கேட்குறாங்களோ ஸ்நாக்ஸ் கொடுத்துடலாம் இல்லையா, அதனால் அப்படி கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு செஞ்சுக்கிறேன். அதோட வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி, அதோட வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கருப்பெள்ளு இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அதோட வந்து நம்ம பெருங்காய பொடி இருக்கு இல்லையா, அது ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து வெண்ணெய் இல்லாட்டிக்கு எண்ணெய் இல்லாட்டிக்கு நெய், நான் இன்றைக்கி நெய் சேர்த்துக்கிட்டேன். அதோட நல்லா தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ அரிசி மாவு நான் ரெண்டு கப் அரிசி மாவு இது கடையிலேருந்து வாங்கினது தான். கொலக்கட்டை மாவு, இடியப்ப மாவு எது வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல, அது நல்லா வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வந்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பார்க்க உடனே என்னடா தண்ணி பத்தாத மாதிரி இருக்குதேன்னு சொல்லிட்டு தோணும். ஆனால் வந்து தண்ணியெல்லாம் இதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம், இது கரெக்டாக இருக்குங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி அந்த மாதிரி கணக்கு வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த இதெல்லாம் மாவெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி நம்ம எப்போவுமே நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணையோம் இல்லையா, அது மாதிரி நல்லா நல்லா மாவு பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி பத்தாத மாதிரி உதிரி உதிரியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஒன்றா சேர்ந்து பிணையவுனா கரெக்டாக வந்துடுங்க. அப்படி உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்குது, பிணைய கஷ்டமாக இருக்குன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் மட்டும் தண்ணியை சுடு தண்ணி ஆக்கிட்டு தண்ணியை சூடு பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி வேண்டாம். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க கையில். ஏன்னா சில சமயம் சில அரிசி மாவுக்கு வந்து வேறுபடும் தண்ணி, அதனால தான். இப்போ இது நல்லா வந்து சாஃப்ட் டோ ஆயிடுச்சு. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா கையை வச்சு அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சோம்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் அப்படியே நல்லா பிடிக்காமல் அப்படியே நல்லா விடாமல் அப்படியே பிசைஞ்சுக்கிட்டே இருங்க. நல்லா கையில் ஒட்டாமல் மாவு நல்லா சூப்பர் சாஃப்டாக வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்யலாம்னா ஒரு பங்கு எடுத்துக்கலாம், மூடி வச்சிடலாம் மச்ச மித்த மாவை. ஏன்னா வந்து ஆறிட வேண்டாம், மாவு காஞ்சிடும் இல்லையா, அதனால் குட்டி குட்டி பால்ஸாக எடுத்துக்கலாம். இந்த நான் ஒரு பங்கு எடுத்துக்கிட்டதில் இப்போ இது குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து ஃபஸ்ட்டு வச்சுட்டோம்னா சீக்கிரம் நம்ம செய்யலாம். அதுக்காக தான் இது மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்கள்ட்ட கூட கொடுத்துருங்க, அவங்க அழகாக செஞ்சுருவாங்க. இது மாதிரி வந்து செஞ்சுட்டு கையில் விரலுக்குள்ளே வந்து இது மாதிரி விட்டுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டா போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். இது மாதிரி சின்ன உருண்டையாக எடுத்துக்கிட்டு இப்படி விரலுக்கு இடையில வச்சுட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து எண்ணெயில் போடவுடனே எண்ணெயில் பிரியாமல் இருக்கும், அதனால தாங்க.
இது மாதிரி நம்ம எல்லாத்தையுமே போட்டுக்கிறலாம். ரொம்ப யார் வேணாலும் செஞ்சிடலாங்க, ரொம்ப சுலபமாக பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம எல்லா ரிங்ஸையும் இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிறலாம். நம்ம விரலுக்கு இடையில இப்படி வச்சுட்டு மாவை இது மாதிரி நான் ஒரு நாலு தட்டு வச்சு செஞ்சுட்டேன். இது மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைங்க எப்போல்லாம் ஸ்நாக்ஸ் கேட்பாங்களோ அப்போல்லாம் எடுத்து கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தாராளமாக செஞ்சு வச்சுக்கோங்க. அதோட ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சூடாக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்ட பின்னாடி இப்போ வந்து இந்த முறுக்குங்களை போட்டுடலாம். ஒரு தட்டு போ இருந்துச்சு இல்லையா, ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது இருக்கும். அதை அப்படி நான் போட்டுக்கிட்டேன். பெரிய கடாயாக இருக்கிறனால, கொஞ்சம் சின்ன கடாயாக இருந்தால் அதுக்கேற்றாப்புல பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து இப்போ நம்ம வந்து ஹை ஃப்ளேமும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவால் வைங்க. ரொம்ப மிதமான சூட்டில் வச்சாலும் எண்ணெய் குடிச்சிரும். அப்புறம் ரொம்ப ஹையாக வச்சாலும் மேலே வந்து கலராக வந்துடும், உள்ளக்க வேகாமல் போயிடும். அதனால் ஹைக்கும் மீடியத்துக்கும் நடுவில் சென்டராக வச்சுட்டு பொரிச்சோம்னா சூப்பராக கரெக்டாக வருங்க. இது நல்லா வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா எண்ணெயை நல்லா வந்து பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க எண்ணெயில். இது மாதிரி நல்லா பெரட்டி விட்டோம்னா நம்மளுக்கே தெரியும் இந்த வந்து பபுள்ஸ் எல்லாமே நல்லா அடங்குற வரைக்கும் நம்ம இதை நல்லா வந்து இந்த ரிங் முறுக்கை வேக விடணுங்க. நம்ம அவசரப்பட்டு இந்த எண்ணெய்லாம் அடங்காமல் எடுத்துட்டோம்னா சவு சவுன்னு ஒரு மாதிரியாக வந்து நல்லா இருக்காது. அதனால் நல்லா வந்து எண்ணெய்லாம் ஃபுல்லாக வந்து அந்த பபுள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அடங்கிட்ட பின்னாடி எடுத்திங்கன்னா நல்லா செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் குடிக்காமல் நல்லா இருக்கும். ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அந்த டிஷ்யூ பேப்பரில் எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு டப்பாவில் வந்து ஆறிட்ட பின்னாடி போட்டு வச்சுட்டா பத்து நாளாக இருந்தாலும் கெடாது. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.